சுபத்ரா மாமியோடைய வீட்டில், கோல அரசி சுபத்ரா மாமி வீட்டில் வரலட்சுமி பூஜை தெய்வீகமாக நடந்திருக்கு. ரெண்டு திருமுகம் அவங்க குடும்பத்து வழக்கப்படி தாழம்பு கிடச்சிது. அதனால் இன்றைக்கி சிறப்பு பூஜை இப்படி அழகாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு நாங்கள் புடவெல்லாம் சூப்பராக கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு வரலட்சுமி அம்பாள் வச்சு அரிசிலாம் வச்சுருக்காங்க. பிரசாதம், நைவேத்திய பிரசாதத்தை கொடுத்துருக்காங்க. தங்கை ஸ்ரீதேவி வீட்டில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் அதை எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்கா. வரமகாலட்சுமி அலங்காரம் அவளே பண்ணி சூப்பராக ஜெகஜோதியாக இருக்கிறது பார்க்குறோம். அத்தனை நைவேத்தியங்கள் வச்சு அழகாக பேக்ட்ராப்லாம் ரெடி பண்ணி சூப்பராக இருக்கிற வரமகாலட்சுமி பூஜை. வரலட்சுமி நோம்புக்கு எத்தனை ஐட்டம் பண்ணியிருக்கா மகாலட்சுமி. அப்படியே குளிர்ந்து வயிறு நிறைஞ்சு போச்சு அவளுக்கு. இங்க பாருங்க, சக்கரை பொங்கல், புளி சாதம், ஓலி, எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம், சுண்டல், கொழுக்கட்டை, வடை, எத்தனை ஐட்டம் பண்ணி வச்சிருக்கா. பாயசம் வருது, எஸ் பாயசம் வருது. ஃப்ரெண்டு தீபிகா மெயினாக மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்கடிகள் வச்சுருக்காங்க. வெற்றிலை அலங்காரம்லாம் பண்ணி பூஜை நடந்திருக்கு. தாயார் எவ்வளோ அழகாக ட்ரெடிஷ்னலாக பண்ணியிருக்காங்க. குத்து விளக்கு அலங்காரமும் சூப்பராக பண்ணி மகாலட்சுமி தாயார் எவ்வளோ அழகாக பேக்ட்ராப்பெல்லாம் ரொம்ப ட்ரெடிஷ்னல் வேயில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிறைய கோயில்களுக்கு போகக்கூடியவங்க தீபிகா. சக்தி பீடம் நிறைய ட்ராவல் பண்ணதுனால அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த குங்குமத்தையே எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. என் தம்பி கணேஷ் வீட்டில் எப்படி வரலட்சுமி நோன்பு நடந்திருக்குன்னு தான் பார்க்குறீங்க. அவனும் அபர்ணா அவன் ஒய்ஃபு ரெண்டு பேரும் சேர்ந்து அழகாக வரமகாலட்சுமி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட்டுப்பாவாடையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி மண்டபத்தில் அழகாக ரெண்டு முகம் வச்சு அழகாக அலங்காரமாக பண்ணி வச்சுருக்கான். சூப்பராக இருக்குது. வரமகாலட்சுமி தாயார் அருமையாக இங்கே மண்டபத்தில் உட்காந்துருக்கா. ரொம்ப அழகாக இருக்குது.
ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரி பிரசாதம் கொடுத்து அவ்வளோ சாப்பிட்டேன். இன்னைக்கு என்னமோ பத்து வேளை சாப்பிட வச்சிருக்கா என்ன Mahalakshmi. One of the subscriber அவங்க கணேஷ் வீட்டில் இருந்து வரும்போது பார்த்துட்டு நீங்கள் தாம்பூலம் வாங்கிக்கணும், மகாலட்சுமி அப்புறம் ஏன் என்ன பார்க்காம போனா அப்படின்னு கேட்பா கனவுல வந்து அப்படின்னாங்க. ஸோ அழகாக மண்டபத்தில் வச்சு சூப்பராக பச்சை பச்சைன்னாலே மீனாட்சி, இங்கே மகாலட்சுமி பச்சை அணிந்துட்டு சூப்பராக இருக்கிறது பார்க்குறோம்.
நாராயணா பத்ரே நாராயணா அம்மே நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி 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 நாராயணா பத்ரே நாராயணா. அழகாய் விளக்கேற்றி ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. வாசலிலே மாகோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், வாசலிலே மாகோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், நெற்றியிலே திரிசூலம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தாள் அகிலமெல்லாம் இன்பமயம், அம்மா நீ ஆதரித்தாள் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்திகள் யோகமெல்லாம் சேமமயம், அஷ்டமா சித்திகள் லோகமெல்லாம் சேமமயம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம் நமஸ்காரம், சகலவரம் தருவாய் நமஸ்காரம் நமஸ்காரம். பத்ம பீஷ்ம தேவி நமஸ்காரம் நமஸ்காரம், பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம்.